தமிழ் சினிமாவில் சாதித்த விஜயகுமாரின் மகள்களில் ஒருவர் தான் நடிகை வனிதா விஜயகுமார். இவங்க தமிழ் சினிமாவில் நடித்தது சில படங்கள் என்றாலுமே இவங்களோட பேரை கேட்டாலே ரசிகர்கள் குஷி ஆயிடுவாங்க. முதல் படமே தளபதியுடன் சந்திரலேகா எனும் திரைப்படத்தில் நடித்து பிரபலமாக இருந்தாங்க. தொடர்ந்து சினிமாவில் டாப் நடிகையாக வலம் வருபவர் என எதிர்பார்த்த போது திடீரென திருமணம் செய்து கொண்டு செட்டில் ஆயிட்டாங்க. வனிதா கடந்த ரெண்டாயிரம் ஆண்டு ஆகாஷ் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டாங்க. இவர்கள் இருவருக்கும் ஸ்ரீஹரி மற்றும் ஜோவிதா என்று இரு பிள்ளைகள் இருக்கிறாங்க. பின்னர் ஆகாஷை விவாகரத்து செய்துவிட்டார். இதனைத் தொடர்ந்து ஆனந்த் என்ற தொழிலதிபரை மணந்தார். இவருக்கு ஜெயனிதா என்ற மகளும் இருக்கிறார். மூன்று பிள்ளைகள் இருந்தாலும் மகன் விஜய் ஹரியை அவரின் தந்தை ஆகாஷுடன் இருக்கிறார். இதனிடையே பிக் பாஸ் சீசன் த்ரீ நிகழ்ச்சியின் மூலமா மீடியா துறைக்குள் என்ட்ரி கொடுத்த வனிதா கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பீட்டர் பால் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். சில மாதங்களுக்கு பின்னர் அவருடன் ஏற்பட்ட மோதலால் அவரையும் பிரிந்து விட்டார். வனிதா கொடுத்த அப்டேட் மூலியமா இந்த நிலையில் வனிதா குமார் மற்றும் ராபர்ட் மாஸ்டர் இணைந்து நடித்திருக்கும் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் திரைப்படத்திற்கான ப்ரோமோ சற்று முன்னர் வெளியாயிருக்கு. இந்த திரைப்படத்துல சின்னத்திரையில் இருக்கும் பல பிரபலங்கள் இணைஞ்சிருக்காங்க. நாற்பது வயதை தாண்டிய பெண் ஒருவர் குழந்தை பெற்றுக்கொள்ள ஆசைப்படும் கதையை கருவாக வைத்து இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்காம். சமூக வலைத்தளங்களில் சர்ச்சை நாயகியாக வரும் வனிதாவிற்கு இந்த படம் என்ன மாதிரியான வரவேற்பை கொடுக்க போகுதுன்னு சொல்லி எல்லாருமே பொறுத்து இருந்து காத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அதை தாண்டி தான் சம்பாரிச்ச மொத்த பணத்தையும் வந்து இந்த படத்துக்காக வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். வனிதா விஜயகுமாரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நான்கு திருமணம் பண்ணி அவங்களால வந்து கரெக்டான வாழ்க்கை வாழ முடியல. ஏன்னா அவங்க வாழ்க்கையில் வர ஹஸ்பண்ட்ஸ் எல்லாமே இவங்களுக்கு உண்மையிலே வெறுக்கிறாங்களா இல்லை அது மாதிரி இவங்க நடந்துக்கிறாங்களான்ற கேள்வியோட தான் இருக்காங்க. ஏன்னா இவங்க முத முகத்தோற்றமும் இவங்க பேசுகிற பேச்சும் வந்து இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி எல்லாருமே வச்சு செய்யும்போது வனிதா விஜயகுமார் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறது எல்லாருக்குமே ஆச்சரியத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தன்னோட நாற்பது வயசை மேம்படுத்தி தன்னுடைய வாழ்க்கை வரலாறு எடுக்கிற மாதிரி தான் இந்த படத்தை எடுக்கிறாங்கன்னு சொல்லி நிறைய நெட்டிசன்கள் வந்து இவங்களை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. வனிதா விஜயகுமாரை பொறுத்த வரைக்கும் தளபதி விஜயோட சந்திரலேகா படம் பண்ணதுக்கு அப்புறம் இவங்க வந்து ரொம்ப பீக்கில் போனாங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம ராஜ்கிரண் கூட வந்து ஒரு நல்ல படம் பண்ணாங்க. அதுவும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அந்த டைம்ல வந்து வேற லெவலில் என்ட்ரி கொடுத்து சூப்பராக ஹிட் ஆக வேண்டிய வனிதா விஜயகுமார் திருமண வாழ்க்கையில எப்படி வாழ்ந்தாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இவங்களோட முதல் கணவர்லேருந்து இப்போ இருக்க கடைசி கணவர் வரைக்கும் இந்த ஜான் பால் எல்லாருமே இறந்துட்டாங்க. முதல் கணவரோட வந்து பார்த்தீங்கன்னா அவர் வாழணும்னு நினைச்சாலுமே அவருக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாததுனால அதை பற்றி அவர் கவலையே படுறதில்லை. சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க வளர்ச்சி பெறும்போது அவங்க கூட இருக்கிறதும் அவங்க தோல்வி அடையும் போது அவங்க கூட இல்லாமல் இருக்கிறதும் ரொம்ப சாதாரண விஷயம்தான். வனிதா விஜயகுமாரை பொறுத்த வரைக்கும் அவங்க குடும்பமே அவங்களை ஒதுக்கி வைக்கிற அளவுக்கு அவங்க மிகப்பெரிய துரோகத்தை பண்ணிட்டதாகவும் அவங்க அப்பா வந்து இவங்களை அடிச்சதாகவும் நிறைய புகார்கள் ஏற்பட்டிருக்கு. அதெல்லாம் தாண்டி இப்போ ஒரு படம் பண்ண போறாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் எல்லோரும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த படம் கண்டிப்பாக ஹிட் ஆகும் சொல்லி அவங்க கான்ஃபிடண்டாக சொல்றாங்க. ஏன்னா அதோட கரு வந்து ரொம்ப புதுசாக இருக்கு. சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் புது புது கதைகளுக்கு எப்பவுமே வரவேற்பு இருக்கும்னு சொல்லி மீடியா முன்னாடி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த படம் வெற்றி அடைய நிறைய பிரபலங்கள் அவங்களுக்கு உதவினாலுமே அடுத்தடுத்து அவங்க என்ன செய்ய போறாங்கன்றதை பார்க்கறதுக்கு எல்லாருமே ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லலாம். இதை பத்தி உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.